Tirunelveli மாவட்டம் மூன்றடைப்பு அருகே வாகைகுளத்தைச் சேர்ந்தவர் தீபக் ராஜா. இவர் கடந்த இருபதாம் தேதி நெல்லை கேடிசி நகர் உணவகம் முன்பாக மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த சூழலில் ஐந்து பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் நான்கு பேரை தற்போது வரை கைது செய்து கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் பலரை காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக தேடி வருகிறார்கள். இந்த சூழலில் அவருடைய கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை எங்களுடைய நாங்கள் உடலை பெற்றுக் கொள்ள மாட்டோம். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே உடலை பெற்றுக் கொள்வோம் என்று தொடர்ந்து அவர்கள் வந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த சூழலில் தீபக் ராஜாவுடைய உடலானது பிரேத பரிசோதனைக்கு பின்பாக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குளிரூட்டப்பட்ட அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய உடலை அவருடைய உறவினர்கள் பெறும் வரை பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்காகவும் உடலை வாங்கி வாங்கிக் கொண்டு வாகைக்குளத்திற்கு கொண்டு செல்லும் போது திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்காக தற்பொழுது திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உத்தரவின் பேரில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சாலைகளிலும் முக்கிய பஜார்களிலும் காவல்துறையினர் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இருசக்கர வாகனத்தில் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் ரோந்து பணியிலும் முக்கிய இடங்களில் காவலர்கள் ஆயுதம் ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். பிரச்சனை ஏற்படாத வகையில் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பாதுகாப்பு பணிகள் என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளதாக திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.